اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா. அல்லாஹ்வுடைய கிருபையினால் அந்நஹ்வுல் வாழிஹ் அப்படிங்கிற ஒரு கிதாபை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம எழுத போகிற உதாரணத்தில் வந்து ஃபிஅலுக்கும் இஸ்முக்கும் மத்தியில் ஹர்ஃபு வர்ற மாதிரி சில உதாரணங்களை நம்ம உருவாக்க போகிறோம். இப்போ பாருங்கள், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். இழுத்த கஃப்து, இழுத்த கஃப்து ஃபில் மஸ்ஜிதி, ஃபில் மஸ்ஜிதி. இஅ்தகஃப, இஅ்தகஃப, இஅ்தகஃபா, இஅ்தகஃபு அல்லது முத்தக்கல்லி மஹதான் தான் இஅ்தகஃப்து. இஅ்தகஃப அப்படின்னா என்ன அர்த்தம்? இஅ்திகாஃப் இருந்தான், பள்ளிவாசலில் அல்லாவிற்காக தங்குதல், அதான் இஅ்திகாஃப். அப்போ நான் இஅ்திகாஃப் இருந்தேன் ஃபில் மஸ்ஜிதி, பள்ளிவாசலில். இங்கே பாருங்க, இஅ்தகஃப்து அப்படிங்கிற ஃபியாலுக்கும் மஸ்ஜிதி அப்படிங்கிற இஸ்முக்கும் இடையில ஃபீங்கிற ஹர்ஃபு என்ன செஞ்சிருக்குது, வந்திருக்கிறது. இதுக்கு தர்கீப் எப்படி? இஅ்தகஃப்து, நான் இஅ்திகாஃப் இருந்தேன். அப்போ ஃபேலு லமீரு ஃபாயில், ஃபேலு லமீரு ஃபாயில். இதில் உள்ள அனா தான் ஃபாயில், அணை என்ற லமீர் தான் என்னதான் இருக்கும், ஃபாயிலாக இருக்கும். ஃபீ ஜாரு, மஸ்ஜிதி மஜ்ரூர். அப்போ இஅ்தகஃப அப்படிங்கிற ஃபேலுக்கும் மஸ்ஜிதிங்கிற இஸ்முக்கும் இடையில் இந்த ஃபா ஹர்ஃபு என்ன செய்து வந்திருக்கிறது. அதான் அதுக்குள்ள உதாரணம். இப்போ ரெண்டாவது உதாரணம் பாருங்க. இஷ்தரத், இஷ்தரத் ஃபாத்திமத்து, இஷ்தரத் ஃபாத்திமத்து ஃபி மஹல்லில் மலாபிசி, ஃபி மஹல்லில் மலாபிசி லிபாசன். கொஞ்சம் பெரிய உதாரணம் பாருங்க. இஷ்தரத் ஃபாத்திமத்து ஃபி மஹல்லில் மலாபிசி லிபாசன். என்ன அர்த்தம்? இஷ்தரா அப்படின்னா வாங்கினான், முஷ்தரினா வாங்கக்கூடியவன் சொல்கிறோம்ல. இஷ்தராங்கிறது மாலி. இஷ்தரா, இஷ்தரையா, இஷ்தரௌ, இஷ்தரத். ஃபாத்திமா வாங்கினாள். மஹல்லுல் மலாபிஸ் அப்படின்னா ஜவுளி கடைன்னு அர்த்தம். லிபாஸ் அப்படின்னா ஆடைன்னு அர்த்தம். இங்கே பாருங்க, இஷ்தரத் ஃபாத்திமத்து என்பதற்கும் மஹல்லுல் மலாபிசி என்பதற்கும் இடையில் ஃபி என்ற எழுத்து வந்திருக்கிறது. இப்போ பாருங்க, ஃபாத்திமா வாங்கினாள், ஃபி மஹல்லில் மலாபிசி ஜவுளி கடையில், லிபாசன் ஒரு ஆடையை வாங்கினாள். வாங்கக்கூடியவள் ஃபாத்திமா, அவ ஃபாயிலு. வாங்கப்பட்டது லிபாசு, அது மஃபூலு. இப்போ பாருங்க, இஷ்தரத் ஃபிஅலு, ஃபாத்திமத்து ஃபாயிலு, ஃபி ஜாரு மஹல்லி மஜ்ரூரு முதாஃபு மலாபிசி முலாஃபி இலைஹி லிபாசன் இஷ்தரத்துடைய மஃபூலு. இது ஜாரு, இது என்னது? மஜ்ரூர், மஜ்ரூரு முலாஃப், மலாபிசி என்னது? முலாஃபு இலைஹி. அப்போ இஷ்தரத் ஃபேலு ஃபாத்திமத்து ஃபாயில், ஃபீ ஜாரு மஹல்லி மஜ்ரூரு முலாஃபு மலாபிசி முலாஃபி இலைஹி லிபாசன் மஃபூலு. யாருக்கு மஃபூலு? இஷ்தரத் அப்படிங்கிற ஃபேலுக்கு என்ன செஞ்சிடும்? மஃபூலா போயிடும். இங்கே என்ன சட்டம்? இஷ்தரத் ஃபாத்திமத்து என்பதற்கும் ஃபி மஹல்லில் மலாபிசி என்பதற்கு மத்தியில் ஃபி என்ற ஹர்ஃபை நாம் என்ன செஞ்சிருக்கிறோம்? கொண்டு வந்திருக்கின்றோம். இது மாதிரி ஆண்பாலே நம்ம என்ன செய்யணும்? எழுதி பழகணும். அடுத்து மூன்றாவது உதாரணம் பாருங்க. லா யுர்ஃபஉ சௌத்து, லா யுர்ஃபஉ சௌத்து அலா சௌத்தில் வாலிதைனி.
லா யுர்ஃபஉனா என்ன அர்த்தம்? ரஃபஅன உயர்த்தினான், ருஃபிஅன உயர்த்தப்பட்டது. அதனுடைய மஜ்ஹூல் தான் லா யுர்ஃபஉ. லா யுர்ஃபஉ சௌத்து, சப்தம் உயர்த்தப்படுவது கூடாது, உயர்த்தப்பட மாட்டாது. யாருடைய சப்தத்தை விட? பெற்றோருடைய சப்தத்தை விட சப்தத்தை உயர்த்தப்படுவது கூடாது. சில வீடுகளில் பார்த்தோன்னா பெற்றோர்களை விட பிள்ளைங்க தான் அதிகமாக சத்தம் போடுவாங்க, பெற்றோர்களே சத்தம் போடுவாங்க. பெற்றோர்களுக்கு முன்னால் பணிவாக பேசணும், அவங்களுக்கு முன்னால் சப்தத்தை உயர்த்தி கூட பேசுவது கூடாது. பெற்றோருக்கு முன்னால், ஆசிரியருக்கு முன்னால் இப்படி பாருங்க. லா யுர்ஃபஉ ஃபிஅல் மஜ்ஹூல், ஃபிஅல் மஜ்ஹூல், மஜ்ஹூலான ஃபேலுக்கு பின்னால் வரக்கூடியதுக்கு பேர் நாயிபுன் அனில் ஃபாயிலி, நாயிபுன் அனில் ஃபாயில். சப்தம் உயர்த்தப்படுவது கூடாது. யாருடைய சப்தத்தை விட? பெற்றோருடைய சப்தத்தை விட. அலா ஜாரு சவுத்தி மஜ்ரூரு, உடையன் வருதில்ல, அப்போ முலாஃபு, வாலிதைனி முலாஃபு இலைஹி. இங்கே பாருங்க, லா யுர்ஃபஉ சவுத்து என்பதற்கும் சவுத்தில் வாலிதைனி என்பதற்கும் மத்தியில் அலா என்ற ஹர்ஃபு வந்திருக்கின்றது. லா யுர்ஃபஉ ஃபேல் மஜ்ஹூலு, மஜ்ஹூலான ஃபேலுக்கு ஃபாயில் வராது, மஃபூல் மட்டும்தான் வரும். அந்த மஃபூலு ஃபாயிலுடைய இடத்துல வந்து ஃபாயிலுடைய ஏராபையே பெற்றுக்கொள்ளும். ஃபாயிலுடைய ஏராபையே நம்ம கொடுத்துருவோம். இது அசல்ல மஃபூல் தான். இது ஃபாயிலுக்கு பகரமாக வர்றதுனால தான் நாயிபுன் அனில் ஃபாயிலி, ஃபாயிலைக்கு பகரமாக வரக்கூடியது. அந்த மஃபூலு ஃபாயிலுடைய இடத்துல வந்து ஃபாயிலுக்குள்ள யாராவே நம்ம என்ன செஞ்சிருவோம், அதை மஃபூலுக்கு கொடுத்துருவோம். அப்போ லா யுர்ஃபஉ, லா வந்து நஃபி, யுர்ஃபஉ ஃபேல் மஜ்ஹூலு, சவுத்து வந்து நாயிபுன் அனில் ஃபாயிலி, அலாஜாரு சவுத்தி மஜ்ரூரு முலாஃபு வாலிதைனி முலாஃபிலைஹி. லா யுர்ஃபஉ சவுத்து என்பதற்கும் சவுத்தில் வாலிதைனி என்பதற்கு மத்தியில் அலா என்ற ஹர்ஃப் என்ன செய்து வந்திருக்கிறது. அடுத்து ஒரு உதாரணம் பாருங்க. அக்கல் து சமக்கத்தை ஹத்தா ரசிஹா. அக்கல்து சமக்கத்தை ஹத்தா ரசிஹா. ஹத்தா அக்கல அக்கலா அக்கலு, அதுலேருந்து முத்தக்கலி மஹதான் அக்கல்து. சமக்கத்தனா தெரியும் மீன். அக்கல்து சமக்கத்தை ஹத்தா ரசிஹா, அதன் தலை உள்பட. இந்த ஹா வந்து சமக்கத்தை பார்த்து மீளுது. இந்த லமீர்கள் கொண்டு வருவதின் நோக்கம் என்னவென்றால் சுருக்கத்திற்காகத்தான் லமீரை கொண்டு வராங்க. உலகத்தில் லமீரே இல்லைன்னு வச்சுக்கிருவோம். ஹத்தா ரசி சமக்கத்தி, சமக்கத்திங்கிற வார்த்தை இங்கே எழுதணும். அப்போ அது கொஞ்சம் பெருசாக இருக்குது. அப்போ அதை பெருசை சுருக்குவதற்காகத்தான் இந்த லமீரையே கொண்டு வந்திருக்கிறாங்க. பெண்பாலாக இருந்தால் பெண்பால் ஒரு லமீர், இதே ஆண்பாலாக இருந்தால் ரசிஹி அப்படின்னு என்ன செய்யும் வரும். சரி, இப்போ அக்கல்து சமக்கத்தை என்பதற்கும் ரசிகா என்பதற்கு மத்தியில் ஹத்தாங்கிற ஹர்ஃபு வந்திருக்கிறது. இப்போ தர்க்கீப்பு பாருங்க, அக்கல்து நான் சாப்பிட்டேன், சாப்பிட்டவன் நான், லமீர் உள்ள இருக்கு. அப்போ ஃபிஅலு லமீரு ஃபாயில். சாப்பிடப்பட்டது என்னது? மீன், அது மஃஊல். ஹத்தா ஜாரு ராசி மஜ்ரூர், உடையன் வருதா முலாஃபு, ஹா வந்து முலாஃபு இலைஹி. அக்கல்து சமக்கத்தை மீனை நான் சாப்பிட்டேன், அதன் தலை உள்பட, தலையோடு நான் சேர்த்து சாப்பிட்டேன் அப்படின்னு தான் அந்த உதாரணத்தில் வருகிறது. இந்த ஒரு உதாரணம் பாருங்க. ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின், ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின். ஸல்லல்லாஹு அல்லாஹு ஸலவாத்து சொல்கிறான், அலா முஹம்மதின். பாருங்க, சல்லல்லாஹு என்பதற்கும் முஹம்மது என்பதற்கும் மத்தியில் அலா என்ற ஹர்ஃபு வந்திருக்கிறது. இங்க பாருங்க, சலவாத்து சொல்லக்கூடியவன் யாரு? அல்லாஹு. அப்போ சல்லா ஃபிஅல், ஃபாயில் வந்து வெளியே இருக்கு, இது ஃபாயில். அலா ஜாரு முஹம்மதின் மஜ்ரூர்.
அப்போ முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹு சலவாத்தை சொல்கிறான். சல்லல்லாஹு என்பதற்கும் முஹம்மது என்பதற்கு மத்தியில் அலா என்ற ஹருஃபு இங்கே வந்திருக்கிறது. இப்படியாக நாம் என்ன செய்யணும்? ஒவ்வொரு உதாரணங்களாக போட்டு போட்டு பழகணும். உதாரணங்கள் நாமளாக உருவாக்கி பழகணும். அப்போ தான் நம்மளுக்கு என்ன செய்யும்? விளங்கும். அல்லாஹ் நல்ல விளக்கத்தை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.